பொதுவாக வேகமான உயிரினம் எதுன்னு கேட்டால் எல்லாருமே சிறுத்தையை தான் சொல்லுவாங்க. ஆனால் சிறுத்தையை விட வேகமாக போகக்கூடிய உயிரினங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய டாப் டென் வேகமான உயிரினங்களுடைய லிஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். இதில் நம்பர் ஒன் இடத்துல சிறுத்தை கிடையாது. நம்பர் ஒன் இடத்துல இருக்கக்கூடிய உயிரினத்தை பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. நம்பர் டென், ஐரோப்பிய முயல். பொதுவாக முயல்னு சொன்னாலே வேகமாக ஓடக்கூடிய ஒரு விலங்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி நம்ம முயலாமை கதையிலேயே பார்த்துருப்போம். அந்த வகையில் முயலானது இந்த லிஸ்ட்டில் பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு. குறிப்பாக நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற முயலானது ஐரோப்பிய முயல் என அழைக்கப்படக்கூடிய பிரவுன் ஏர் முயல் தான். இந்த பிரவுன் ஏர் முயலானது மணிக்கு எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. இந்த அளவு வேகத்தை இது இதனை வேட்டையாட வரக்கூடிய கழுகு, நரிகள் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக பயன்படுத்திட்டு இருக்கு. இந்த அளவு வேகமானது ஒரு எக்ஸல் வண்டியோட வேகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். Number nine, blue wildebeest. பார்க்கறதுக்கு ஏதோ மாடு மாதிரி தெரியுதுல்ல, ஆனால் இது மாடு கிடையாதுங்க, இது ஒரு வகை மான். இந்த ப்ளூ வைல்டு பீஸ்டானது நீல காட்டுமான் அப்படின்னு சொல்லி தான் அழைக்கப்படுது. இந்த நீல காட்டுமானானது ஆப்பிரிக்க பகுதிகளில் அதிகமாக காணப்படுது. இந்த ப்ளூ வைல்டு பீஸ்டானது மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. இந்த மானுடைய ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த மானுக்கு ஆண் பெண் ரெண்டு வகை மான்களுக்குமே கொம்பானது இருக்கும். நம்பர் எயிட், மார்லின் மீன். மூக்கில் மிகப்பெரிய ஈட்டி போன்ற அமைப்பை வச்சிருக்கக்கூடிய இந்த மீனானது ஸ்வாட் ஃபிஷ் இன வகையை சார்ந்தது. இந்த மார்லின் மீன் தான் இந்த லிஸ்ட்லேயே இருக்கக்கூடிய ரெண்டு மீன்களில் ஒரு மீன்னு சொல்லலாம். இந்த மார்லின் மீனானது கிட்டத்தட்ட மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தக்கூடிய ஒரு மீன். இதனாலேயே நீர்வாழ் உயிரினங்கள்லேயே அதிவேகமாக நீந்தக்கூடிய உயிரினங்கள் பட்டியலில் இந்த மீனானது ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. நம்பர் செவன், கவைமுள் கொம்பன். பார்க்கறதுக்கு மான் மாதிரியே இருக்கலாம் இது, ஆனால் இது மான் கிடையாது. இது ஒரு ஒட்டகச்சிவிங்கி குடும்பத்தை சேர்ந்த ஒரு உயிரினமாகும். இந்த கவைமுள் கொம்பனானது அமெரிக்க பகுதிகளில் அதிகமாக காணப்படுது. இந்த கவைமுள் கொம்பனானது மணிக்கு தொண்ணூற்றி எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. இதனாலேயே நிலவாழ் உயிரினங்கள்லேயே சிறுத்தைக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது மிக வேகமான உயிரினமா இந்த கவைமுள் கொம்பன் தான் கருதப்படுது. இந்த அளவு வேகத்தை இந்த கவைமுள் கொம்பனானது தன்னை வேட்டையாட வரக்கூடிய சிங்கம், புலி அப்படிங்கிற மாதிரியான மிருகங்கள் கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக பயன்படுத்திக்குது. நம்பர் சிக்ஸ், தலப்பத்து. செயில்ஃபிஷ் என ஆங்கிலத்தில் அழைக்கப்படக்கூடிய இந்த தலப்பத்து மீனானது மீன்களில் மட்டும் கிடையாது, நீர்வாழ் உயிரினங்கள்லேயே மிக வேகமாக நீந்தக்கூடிய ஒரு உயிரினமாக கருதப்படுது. இந்த மீனுடைய வேகமானது நூற்றி பத்து கிலோமீட்டர். இந்த வகை மீனுமே மார்லின் நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, அந்த மீனுமே ஒரே குடும்பத்தை சார்ந்தது தான். இந்த மீனுமே ஸ்வாட் ஃபிஷ் இன வகையை சார்ந்தது தான். அதனாலேயே இதுக்கு ஈட்டி போன்ற அழகானது இருக்கும். இந்த மீனானது வேட்டையாடுறதுலேயே மிகச்சிறந்த ஒரு மீன்னு சொல்லுவாங்க.
அதனாலேயே இதனுடைய வேகத்தை வேட்டையாடுறதுக்கு அதிகமாக பயன்படுத்துது. அதனாலேயே நம்ம வேகமான உயிரினங்கள் பட்டியலில் இந்த தலப்பத்தி எனப்படக்கூடிய செயில்ஃபிஷ் ஆனது ஆறாவது இடத்த பிடிச்சிருக்கு. Number five cheetah. எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு உயிரினத்துக்கு வந்துட்டோம், அதுதான் சிறுத்தை. சிறுத்தையானது மிக வேகமான உயிரினம்னு நமக்கு தெரியும். இருந்தாலுமே ஐந்தாவது இடத்தை தான் மிக வேகமான உயிரினங்கள் பட்டியலில் சிறுத்தையானது பிடிச்சிருக்கு. சிறுத்தையுடைய வேகம் எவ்வளோன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சிறுத்தையானது மணிக்கு நூற்றி பதிமூணு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. இதனாலேயே நிலவாழ் உயிரினங்கள்லேயே அதிவேகமாக ஓடக்கூடிய உயிரினங்கள் பட்டியலில் சிறுத்தை தான் முதல் இடத்துல இருக்கு. இந்த அளவு வேகத்தை இது வேட்டையாடுறதுக்காக அதிகமாக பயன்படுத்துது. சிறுத்தையானது பூனை வகை குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சிறுத்தையானது எந்த அளவுக்கு வேகம்னா ஒரு மனிதனுடைய சராசரி வேகம் பதிமூணு கிலோமீட்டர்லேருந்து முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் தான். அதாவது ஒரு மனிதனை விட மூன்றிலிருந்து பத்து மடங்கு வேகமாக ஓடக்கூடியது தான் சிறுத்தை அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சிறுத்தை கிட்ட மாட்டிட்டீங்கன்னா கண்டிப்பாக மர்கைய சாலாதான். அதுலேயும் இந்த நூற்றி பதிமூணு கிலோமீட்டர் வேகம் அப்படிங்கிறது சராசரி வேகம் தான். இரநூறு கிலோமீட்டர் வேகம் வரை கூட சிறுத்தையால் ஓட முடியுமாமா? கண்டிப்பாக நீங்கள் காரில் போனால் கூட சிறுத்தையானது உங்களை ஓடி பிடிச்சிருமாமா. நம்பர் ஃபைவ்ல இருக்கக்கூடிய சிறுத்தையே இந்த அளவுக்கு அச்சுறுத்தக்கூடிய ஒன்றா இருக்குன்னா அடுத்து வரக்கூடிய விலங்குகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத இப்போயே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Number four spur winged goose. இந்த லிஸ்ட்லேயே வாத்தினத்தை சார்ந்த ஒரே பறவை தான் இந்த spur winged goose. Spur winged goose ஆனது முன்னாடி சொன்ன மாதிரி வாத்து வகையை சார்ந்தது. இது ஆப்பிரிக்காவின் சகாரா பகுதிகளில் அதிகமாக வாழக்கூடியது. நீர் பறவைகள்லேயே வேகமாக பறக்கக்கூடிய பறவைகளில் இந்த ஸ்பர்விங்டு கூஸும் ஒன்று. பார்க்கறதுக்கு வாத்து மாதிரியே செம வெயிட்டாக இருந்தாலுமே இது பறக்கிறது ரொம்பவே ஃபாஸ்ட்டு. இந்த ஸ்பர்விங்டு கூஸ் ஆனது கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடியது. இந்த அளவுக்கு வேகமானது ஒரு சராசரி காருடைய வேகம்னு சொல்லலாம். இந்த வெயிட்டை வச்சுட்டு இவ்வளவு வேகத்தில் இது பறக்கிறது அப்படிங்கிறது நினச்சி பார்க்க முடியாத ஒரு வேகம்னு சொல்லிட்டு அறிவியலாளர்கள் சொல்கிறாங்க. அதனாலேயே இந்த ஸ்பர்விங்டு கூஸ் ஆனது நம்ம பட்டியலில் நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கு. நம்பர் த்ரீ கப்பர் பறவை. கப்பர் பறவை என அழைக்கப்படக்கூடிய இந்த ஃப்ரிகட் பேர்டானது பேருக்கேற்ற மாதிரியே கப்பல் மாதிரி தாங்க இருக்கும். இதனுடைய உடம்பு சைஸ் வந்து ரொம்பவே சின்னது. ஆனால் இதனுடைய இறகுகள் சைஸ் வந்துட்டு மிக பெருசு. எந்த அளவுக்குனா இதனுடைய இறகுகளானது ஏழு புள்ளி ஐந்து அடி நீளம் கொண்டது. ஒரு மனிதனை விட அதிக நீளம் கொண்டது தான் இந்த பறவையின் இறகுகள். இந்த பறவையானது ஓய்வெடுக்காமலே கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்குமாமா. சரி, எத்தனை வேகத்தில் இந்த பறவையானது பறக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்தில் பறக்குமாமா. நூற்றி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்தில் நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஓய்வெடுக்காமல் பறக்கக்கூடிய ஒரு பறவையா இந்த ஃப்ரிகட் பேர்டு இருக்கு. இதனாலேயே இந்த பறவைக்கு கப்பர் பறவை, கடற்கொள்ளையர் பறவை அப்படிங்கிற பெயரும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஃப்ரிகட் பேர்டுடைய கழுத்துல கலர் பேக் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். இந்த அமைப்பானது மனித உயிரினங்கள்ல வந்துட்டு பசங்களுக்கு பைசெப்ஸ் இருக்கிற மாதிரி தான். பசங்க எப்படி பைசெப்ஸ் காமிச்சு பொண்ணுங்களை இம்ப்ரெஸ் பண்ண பார்ப்பாங்களோ அந்த மாதிரி இந்த வகை பறவையில் ஆண்களுக்கு வந்துட்டு இந்த பையானது இருக்கும். இந்த பையை எந்த அளவுக்கு பெருசாக ஊதி காமிக்குதோ அதை பார்த்துட்டு பெண்ணின பறவைகள் வந்து கவரும்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரிகட் பேர்டானது நம்புது.
இந்த ஃப்ரிகேட் பேர்டு தான் வேகமான உயிரினங்கள் பட்டியலில் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு. Number two, white throated needle tail. இந்த குருவி தான் இந்த லிஸ்ட்லேயே இருக்கக்கூடிய ஒரு க்யூட்டான உயிரினம்னு சொல்லலாம். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஒயிட் த்ரோட்டட் நீடில் டெய்ல்னு இந்த குருவிக்கு எதற்காக பேர் வந்துச்சுன்னா, இதனுடைய தொண்டை பகுதியானது வெள்ளை கலரில் இருக்கும், இதனுடைய வால் பகுதியானது ஊசி மாதிரி இருக்கும். அதனால தான் இதுக்கு ஒயிட் த்ரோட்டட் நீடில் டெய்ல் அப்படிங்கிற பெயரையே கொடுத்துருக்காங்க. இதுதான் வேகமான உயிரினங்கள் பட்டியல்லையே ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. அதாவது உலகத்திலேயே மிக வேகமான உயிரினத்தில் ரெண்டாவது இடம்னா அது இந்த ஒயிட் த்ரோட்டட் நீடில் டெய்ல் தான். இந்த குருவியானது மணிக்கு நூற்றி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடியது. இந்த அளவு வேகம் எந்த அளவு வேகம்னு கேட்டிங்கன்னா, இதனால் ஈஸியாக பாண்டிச்சேரியிலேருந்து சென்னைக்கு வெறும் ஒரு மணி நேரத்திலே போயிட முடியும். அந்த அளவுக்கு வேகம் கொண்டது தான் இந்த சின்ன குருவி. சரி ஓகே மக்களே, இப்போ நம்ம நம்பர் ஒன் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நம்பர் ஒன் ஸ்பாட்டில் இருக்கிற பறவையானது நம்பர் டூ ஸ்பாட்டில் ஒரு பறவை இருக்குல்ல, அந்த பறவையை விட ரெண்டு மடங்கு வேகம் கொண்டது தான் அந்த பறவை. நம்பர் ஒன் பிரிகரின் ஃபால்கன். இந்த உலகத்திலேயே மிக வேகமான உயிரினம், வேகமான பறவை அப்படின்னு சொன்னால் அது பிரிகரின் ஃபால்கன் தான். இதனுடைய வேகமானது ஒரு ஸ்போர்ட்ஸ் காருக்கு இணையான வேகம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு மணி நேரத்திலேயே சென்னையிலிருந்து சேலம் போயிடும், வெறும் ரெண்டு மணி நேரத்திலேயே சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வந்துடும். அந்த அளவுக்கு வேகம் கொண்டது. பிரிகரின் ஃபால்கனுடைய சராசரி வேகமே முன்னூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர், அதாவது மணிக்கு முன்னூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடியது. இது கழுகை இன வகையை சார்ந்தது. முன்னூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகம் அப்படிங்கிறது வெறும் சராசரி வேகம் தான். ஆனால் அதிகபட்சமாக நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இந்த பிரிகரின் ஃபால்கனானது வேகமாக பயணிக்கக்கூடியதாமாம். அதாவது இந்த பிரிகரின் ஃபால்கனானது வானத்தில் பறந்துச்சுன்னா அது ஏதோ ஒரு ராக்கெட்டோ அப்படிங்கிற சந்தேகத்தை கொண்டு வந்துருமாமா உங்களுக்கு. அந்த அளவுக்கு மிக வேகமான உயிரினம்னா அது இந்த பிரிகரின் ஃபால்கன் தான். இந்த பிரிகரின் ஃபால்கன் வந்துட்டு ஆண் பறவைகள் இதில் சின்னதாகவும் பெண் பறவைகள் பெருசாகவும் இருக்கும். இதனாலேயே பெண்கள் வந்துட்டு இதில் அதிவேகமாக போகக்கூடியதாமா ஆண்களை விட. ஸோ முந்நூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்லேருந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் அதிவேகமாக பறக்கக்கூடிய ஒரு பறவையாக இருக்கிறதாலேயே இந்த பிரிகரின் ஃபால்கனானது நம்ம லிஸ்ட்டில் நம்பர் ஒன் இடத்த பிடிச்சிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி ஓகே மக்களே, அவ்வளோதான் இன்னைக்கு ஒரு வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம அதிவேகமான உயிரினங்களுடைய லிஸ்ட்டை பார்த்தோம். இந்த உயிரினங்கள்லேயே எந்த உயிரினமானது உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, எந்த விலங்கோ மீனோ பறவையோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் எதை பற்றி பேசலாம் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் வைரல் ஃபோனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. மறக்காம வைரல் ஃபோனை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ்லாம் வந்துட்டு இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Tata, bye bye.